துறை அமைச்சர் எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன், அவர் மனசு வச்சா சொடுக்கு போற நேரத்துல வேலையை போட்டு போயிட்டே இருக்கலாம். அவருக்கு எல்லாம் அதிகாரமும் இருக்கு. இங்க நம்ம குடும்பம் வந்து வாழ்வாதாரம் ரொம்ப
கையிலடு கையிலடு கேங்மேனை கையிலடு. வாரியமே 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 வாரியமே. முன்வர வேண்டும், முன்வர வேண்டும். அம்மா அரசே, அம்மா அரசே, அம்மா அரசே, அம்மா அரசே, அம்மா அரசே, அம்மா அரசே. கையிலடு கையிலடு கேங்மேனை கையிலடு.
தம்பி தம்பி பிரஸ் ரிலீஸ் அண்ணா, கொஞ்சம் பேக்கலாம் அண்ணா.
சவுண்டா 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 பேசு.
உண்மையான முறையில், நேர்மையான முறையில் உடல் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று, எக்ஸாம் தேர்வில் வெற்றி பெற்று இந்த நிலைமையில நிற்கிறோம்.
ஆடியோ பிக்கப்.
இன்னும் எங்களுக்கு பணியாளர் வழங்காம இருக்கு. அதுக்காக தான் இந்த கூட்டம். இது எந்த ஒரு அரசியலோ எந்த ஒரு சங்கமோ சார்ந்தது கிடையாது. இது வெறும் லாஸான 15,000 குடும்பங்கள் மட்டும்தான் இங்கே பாதிச்சிருக்கு. நாங்கள் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் நாங்கள் வேலை இல்லை. கம்பை ஊறணும், குழி தோண்டணும், கம்பை ஊனணும், அந்த மாதிரி வேலைக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் போராடிருக்கோம். சம்பளம் 15,000 தான், அது தமிழக அரசுக்கே தெரியும். இன்னும் ஏன் அதை போடாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப இழுக்கிறது இருக்குது. அதனால் நாங்கள் கேஸை வந்து சீக்கிரமாக இந்த வாரத்துக்குள்ள ஏதோ ஒரு நாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு, 3 நாளில் பணியாணை வழங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். தங்கமணி அமைச்சர் ஐயா எங்களுக்கு ஒரு வாழ்வு கொடுப்பாருன்னு நினைக்கிறோம். அந்த கேஸை விரைவில் முடிச்சு எங்களுக்கான வழக்கை வந்து சீக்கிரமா அவசர வழக்கமாக எடுத்து விரைவில் முடிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப குடும்பம் ரொம்ப வறுமையில் இருக்கும், ரொம்ப வறுமையில் இருக்கும். தயவு செஞ்சு காலில் வேணா ஒரு முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு தயவு செஞ்சு சொல்றோம்.
ஐயா ஐயா,
காலில் கூட உயரும் தமிழக அரசு.
நாங்க வந்து மின் வாரியத்துல
கொடுத்துருங்க ஐயா. எங்க குடும்பம் பின்னாடி ரொம்ப பாதிக்குதுங்க ஐயா. இதை நம்பிதாங்க ஐயா இருக்கோம் எல்லாரும். முடியல ஐயா, கொடுத்துருங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா. எங்க குடும்பமே இதுலதான் இருக்கு. நீங்க கொடுக்குற வேலையில தான் எங்க குடும்பமே இருக்கு. என் நம்பிதான் எங்க அம்மா அப்பா, எங்க அண்ணன் தம்பி, எங்க அக்கா தங்கச்சி, என் குடும்பமே பின்னாடி இருக்கு. ப்ளீஸ் ஐயா, கொடுத்துருங்க ஐயா.
சரி,
ஏற்கனவே பல வருட காலமாக நாங்கள் மின் வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராகவும் கஜா புயல், ஒக்கி புயல், பேரிடர் வெள்ளங்கள் பலவற்றில் நாங்கள் வந்து ஒப்பந்த ஊழியராக மின் வாரியத்தில் பேரிடர் காலங்களில் தூண்களாக நாங்கள் பணிபுரிந்திருக்கிறோம்.
ஓகே,
எங்களுக்கெல்லாம் வாய்க்கப்பட்ட கேங்மேன் என்ற ஒரு வாய்ப்பு மாண்புமிகு மின்துறை அமைச்சர், பொற்கால அமைச்சர், எங்க அண்ணன் தங்கமணி அண்ணா, கேங்மேனின் சங்கம் எங்களுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. முதல் கட்டமா 5000 பேர் எடுக்கிறோம் சொல்லியிருந்தாங்க, எடுத்தாங்க. அது இல்லாம அது பத்தாது, நாங்க மேலும் அம்மா நடத்தி உங்களுக்கு நிறைய பேர் வாழ வைக்கிறோம்னு சொல்லிட்டு 5000 வந்து மாண்புமிகு முதல்வர்கிட்ட பேசி 10,000 குடும்பத்துக்கு நான் வாழ்க்கை தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் 10,000 அதிகரிக்கப்பட்டது. ரொம்ப சந்தோஷம். ஆனா எல்லாம் பண்ண அரசு என்ன வழக்கு வந்து நீதிமன்றம் கோவிட்-19 காரணமாக கடந்த 22 ஏப்ரல் 22 2020 ஏப்ரல் 22 வந்து லாஸ்டா நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 7-8 கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலமாக அந்த வழக்கு கிணற்றில் போட்ட கல்லை போல் கிடப்பிலே கிடக்கிறது. என்ன அந்த வழக்கை மிகவும் அவசர வழக்காக
WP 13 740.
அந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்து 15,000 குடும்பமான கேங்மேன் மின்வாரியத்தில் பல வருட காலமாக கனவாக இருக்கிறோம். 7-8 ஆண்டுகளாக ஒரு சாப்பாட்டுக்கும் பெட்ரோலுக்கும் கூட எங்களுக்கு உண்மையிலுமே போனா 100 ரூபாய் 200 ரூபாய் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எங்க குடும்பத்துல எப்படி நல்லது கெட்டது பண்றது எங்களுக்கு தெரியல. எனக்கு வயசு 32 ஆயிடுச்சு. நாங்களும் எத்தனை காலம் எக்ஸாம் எழுதிருக்கோம், பாஸ் பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம். ஏதாவது நீங்க தான் வாரியமும் தமிழக அரசும் முன்னினோம் நீதிமன்றத்துல போய் அவசர வழக்கா எங்க வழக்கை எடுத்து விசாரிச்சு 15,000 குடும்பத்துக்கு வாழ்க்கை தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
நன்றி. உங்க பேர் பொறுப்பு சொன்னாதான்
வினோத்குமார்.
தலைவா.
பேர் ஆனந்தராஜ், திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பேசுறேன். மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி ஐயா அவர்கள் கேங்மேன் என்ற ஒரு புதிய பணியிடத்தை மின்வாரியத்தில் கொண்டு வந்து மிகவும் நேர்மையான முறையில்
100% நேர்மையான முறையில்.
100% மிகவும் நேர்மையான முறையில் வீடியோ ரெக்கார்டோட நடைபெற்ற இந்த மின்வாரியத்தில் கேங்மேன் தேர்வு இதுவரை 2 வருடங்களாயும் எங்களுக்கு பணியாணை வழங்கவில்லை. நாங்கள் உடற்தகுதி தேர்வு, எழுத்து தேர்வு 14,000 பேர் கலந்து 14,000 பேர் வெற்றி பெற்று காத்து கொண்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு அந்த பணியாணை பற்றி எந்த ஒரு தகவலும் வரவில்லை. மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சரிடமும் முதலமைச்சரிடமும் நாங்கள் நிறைய மனுக்களை கொடுத்துள்ளோம், எங்கள் வாழ்க்கை, எங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று. ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு தீர்வு வரவில்லை. நிறைய தேர்வுகளில், அனைத்து தேர்வுகளிலும் வழக்கு உள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசு தலையிட்டால் கண்டிப்பாக வழங்க முடியும். அவர்கள் அனைத்து தேர்வுகளுக்கும் ரெட் பிட்டிஷன் போட்டு வழக்கை எடுத்து முடித்து பணியாணை வழங்குகிறார்கள். அந்த மாதிரி இந்த கேங்மேன் தேர்வையும் எங்கள் குடும்ப வறுமையும் நினைத்து அந்த தேர்வுனுடைய வழக்கை அவசர வழக்காக எடுத்து எங்களுக்கு ரெட் பிட்டிஷனுக்கு கொண்டு வந்து நீதிமன்றம் எந்த தீர்ப்புக்கு உட்பட்டாலும் அதுக்கு நாங்கள் அனைவருமே உட்பட்டு நடக்கிறோம். அந்த பணியாணையை எங்களுக்கு விரைவில் வழங்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சரும் அவர்கள்.